அது ரெண்டு ராகம் மட்டும் தானே வரும்.
சவுண்டு கேக்குமா? டேய் இவரு வேற சொல்லுவாங்க. என்ன ரெண்டு ரொம்ப கிட்ட இருக்க ஜூம் பண்ணி காமிக்கிற மாதிரி தெரியுதுடா.
கொஞ்சம் அப்படியே ஏறுறா, நீ அப்படியே ஏறு. லைட்டா அந்த கற்பூரம் காமி கீழே கீழே. ஆ, போதும் போதும் போதும்.
இப்படி காமிச்சா தான் நல்லா பவரா தெரியுது.
அதான் எப்படி வெள்ளை கலர்ல தெரியுது, இங்க மட்டும் மஞ்சள் கலர்ல தெரியுது.
நானே கம்முன்னு பேச கேட்டாலும் கேட்கும்னு நினைக்கிறேன்.
கோகுலத்தாரோட ஆகுதல் மேய்த்தன் அம்மான் கத்தன் தன்னை கொண்டவன் மாதவ.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. திருப்பதிக்கு போய் வர நாராயணா.
அதுவா என்னன்னு தெரியல. அதுவா
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. முடி மேல ஈரு பேனு தாண்டா ஆடும்.
ஈரும்பு எடுத்தாடு. இந்த பாலக உடல்ல இறங்கி விளையாடுற தெய்வம் யாரு?
போடுறா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.
ஏய், நான் தான்டா செருப்பதி ஏழுமலையா வந்துக்கிறேன்.
ஓ திருப்பதி ஏழுமலையா வந்துக்கிற.
திருப்பதி ஏழுமலையா வந்துக்கிறேன்டா.
ஏய்
அதுக்கு நான்
ஆ
பகவான் பகவான் வந்துக்கிறாருப்பா.
ஆமா
ஆ ஆ கோவிந்தா கோவிந்தா.
பகவான் ஏன்டா டேய், பகவான் வந்துக்கிறான் நின்னுனே பாரு, காலில் கல்ல வைக்க மாட்டியா?
ஆ என்னத்துக்கா என்ன கத்தியில காலை வெட்ட
இந்திரா, நான் எப்பேற்பட்ட ஆளு, என்ன சோதிக்காதடா புலகா பாலகா.
எப்பேற்பட்ட ஆளு? ஏய் பாலகா, ஏய்
அடே, ஏன்னா ரெண்டு ஒரு வார்த்தை உன் குடும்பத்துல கேட்டுக்கடா.
எங்க எங்க என் குடும்பத்தை பத்தி கேட்டுக்கிறேன்.
ஏய் ஏய்,
ஆண்டவா, ஏரிக்கார ஓரம் எடுத்து நிலம் எந்த பயிர் போட்டாலும் பண்ணி வந்து துணுட்டு புடுத்து.
ஆமா. ஏய்
அது நம்ம ஜாதிக்காரது.
நீ தான் போலூர்ல குறி காய்ச்சிக்கிட்டையும் ஜாயிச்சுக்கிட்டையும் அடி வாங்குற. அதே புத்தி நிக்கிறியா வடிவேலு எனக்கா?
சொல்.
எந்த பயிர் வச்சா அங்க நல்லா இருக்கு சொல்லு.
அது கேக்குறேன்.
இது கட்
ஆமா.
ஏ பையா,
பண்ணுடா.
ஓ
நேரா போலூர் போய் போலூர் போய் கிளேரி குச்சி விதை வாங்கியாடா.
ஆ போலூர் போயிடுறேன். ஏ கிளியாரியா விதக்கு போலூர்ல. ஆ சரி வாங்கி வந்துடுறேன்.
வாங்கியாந்து அப்படியே மஞ்சு ஓட்டிட்டு, ஆமா மஞ்சு ஓட்டு அந்த விதை வாங்கியாந்து அப்படியே ஒரு மஞ்சுக்கு ஒன்று தான் வைக்கணும்,
ஆ மஞ்சு ஓட்டணுமா? ஆ ஆ ஆ ஒரு மஞ்சுக்கே ஒரு விரத்தம் வைக்கணும்.
ஒன்று தான் வைக்கணும், அதிகமாகவே வைக்கக்கூடாது.
ஆ அது கழிச்சிக்கோ.
அதிகமாக வச்சா இடம் பத்தாதுடா கம்யூனிட்டி பையன்.
ஓ சரி வச்சிடுறேன்.
ஒன்று தான் வைக்கணும்.
சைலு.
கம்முனு ரெடியா எப்பா சாமியா.
ஆ ஆ ஓ ஆ ஆ அந்த தய ஆ மேயாது ஏய் ஏப்பா நீ திரும்பிடாத
அது ஒன்று வச்சு வச்சாக்கா பையா ஆயுத பூஜை ஆனா ஒரு மூட்டை ஆயிரம் ரூபாய் விற்குது. மாடு மேயாது, ஆடு மேயாது, பன்னீர் பன்னீர் துணாது.
துண்ணாது.
அதனால ஆயுத பூஜை ஆனா ஆயிரம் ரூபாய் விற்கிது மூட்டை.
ஆ ஆ ஆமா.
அறுத்து போட்டேன்னா உன்னை நான் கட்டி காப்பாத்துறேன்டா.
ஆ அப்படியே கட்டி காப்பாத்துற.
ஆ
சரி வந்ததுல இருந்து உடம்பெல்லாம் உழுகுது, என்ன உடம்புக்கு என்னாச்சு?
ஆ ஆ ஓ
ஏய் இன்னும் தீட்டு தெடுக்கு பட்டுக்குதுடா.
பின்னாடி தள்ளி உக்காரு, ஆ
ஆ ஆ ஓ
ஏ பையா, மா தூரம் வெயில்ல வந்தனே,
தள்ளி உக்காரு, பின்னாடி
ஆ மஞ்சள் தண்ணி தள்ளிட்டா?
மஞ்சா தண்ணி அடா கருகட்ட கம்யூனிட்டி
தள்ளி உக்காரு.
ஓ
மஞ்சா தண்ணி கூட யாருன்னா தெளிப்பாங்க.
யா ஆ
போய் டே நைட் அக்காடு ரெண்டு குவார்டர் வாங்கியாந்து,
ஓ பிளாக்கில் போய் வாங்கியாருனப்பா.
ஆ வாங்கியாந்து உனக்கு உள்ளுக்கு குடு, மேலுக்கு தெரியுடா கொஞ்சம்
ஆ ஆ குழு. ஆ இப்போ செல்வண்ணா வாங்க. செல்வண்ணன் தான் அதுக்கு தகுந்த ஆளு. எந்த தண்ணியாண்டாயிட்டா
தக்கின தாடா.
மூத்திரம் கூட பேசிக்கிறாங்க.
பகவான் மலையேறி போடுவோம்டா.
ஏறாத.
டேய் சரக்கு என்னடா சில்லுனுக்குது?
ஓ அதை என்கிட்ட கொடுத்துருந்தா அது எம்மா ஜில்லுன்னு எனக்கு தான் தெரிஞ்சிருக்கேன்.
எங்க காஞ்சி பீச்சில் வச்சா இல்ல சோயாத்து பீச்சில் வச்சுக்கிறாடா?
உள்ளுக்குறா கொடுக்குறேன் உள்ள குடிக்கிறேன்.
உள்ளு குடா.
உள்ளு குடி.
எங்க திரும்புற
டேய் என்னடா சரக்கு உப்பு கைக்குது?
ஓ உப்பு காய்க்குதா?
செல்வான செல்வானு செல்வானுக்கு தான்
ஏய்
ஏய் செல்வா, உன்னைத்தான் அனுப்பின சரக்கு வாங்க சொல்லி சதிகாரப்பாய் உப்பு காய்க்குதுன்னு என்னடா?
ஓ ஆமா, உப்பு கேக்குதாம்மா.
ஆ ஆ பிளாக்கில் போய் சரக்கு வாங்கிட்டு வாடாண்ணா.
என்னடா பண்ணுவ நீ? என்ன எங்க போக சொன்ன? டேய்
ஆ
ம் போய் எப்படா தெரியும்?
அவன் கை சாத்திட்டு இருக்கிறாங்கடா,
உனக்கு தெரியா பண்ணா கூட சாலு சுப்பிரமணியிட்டு போய் தான் வாங்கி கொடுத்துட்டு பானேடா.
அதுதான் ஃபர்ஸ்ட்.
அவதான் பிள்ளாட்டம் ஆயிட்டாரு. ஏய் சந்திர பையா, அங்க போய் கைத்தாட்டி ஏய்ப்பன ஏந்திருக்கல.
ஓ ஆ ஆ ஆ
என்ன பண்ண? சரக்கு வாங்கினு வரலனா சாமி கோவம் வச்சுன்னு சொல்லிட்டு கோயிச்சுக்குன்னு சொல்லிட்டு பையா நான் போகும்போது ரெண்டு பேரும் உட்காந்து சரக்கு அடித்து பார்த்துட்டு போனேன்.
ஆமா கோச்சுக்காரு. ஆ பார்த்துட்டு போனேன்.
ஆமா, அவன் என்ன பண்ண, பாட்டில் போட்டு போனானே உட்காந்து மூத்தத்து குச்சி நோட்டுடா.
ஆ ஆ
டேய் மூத்தரமா புச்சாந்து குடுக்குறீங்க, ஒரு ரெண்டு பேர் குஞ்சிலி கல்லாச்சுக்கடா.
ஓ ஆ அது அடிச்சுக்கினா இன்னும் குறை காலத்துக்கு இது எங்களுக்கு.
பகவான்
ஆ கையில் என்னாக்குன்னு கேளப்பா, என்ன சோதிச்சு பாக்குறியா?
இங்க எனக்கு நான் இங்கே பாத்துக்க.
ஆண்டவா நீ உண்மையான தெய்வன்றிய.
டேய் நான் மயிர் ஏறி போப்பாறேன்,
நீ மலையேறி போவேணாம்,
ஆண்டவனடா மயிர் ஏறி போவான்.
மலை ஏறி போப்பாறேன்.
நீ மலையேறலாம் போவேணாம். என் கையில இருக்கிறது என்னன்னு சொல்லிட்டுனா நீ உண்மையான தெய்வம் நான் ஒத்துக்கிறேன்.
டேய் உனக்கெல்லாம் அறிவு குதா இல்லையாடா?
ஓ யா
கையை மூடிக்கின்னு காமிச்சா எப்படிடா பகவானுக்கு கண்ணு தெரியும்?
ஆ அப்படியே சொல்லு.
கையை திறந்துக்கிட்டு காட்டுறா.
என் கை உள்ள என்னாக்கு சொல்லு.
உன் கை உள்ள எலும்பு தண்டாக்குது.
எலும்பு நான் வச்சுக்கிற பொருள் என்ன?
இந்த என் மயிருக்கு தாண்டா சாமி ஆடுவா. பம்பக்கார ஓங்கி ஓங்கி அடிச்சு கிடப்பான்.
ஆ
இந்த வர மாரி பெரிய எல்லாம் என்ன பண்ணாங்க.
ஆ
அப்பதான் வராத சாமி கூட ஆடும்.
ஆ
வந்து அண்ணன் எதனா தின்னூறு விபதி எடுத்து வச்சுக்கினேன்.
ஆ
என் கையிலுக்கு தின்னா சொல்லுனா சாமி மலையேறி போலூர் பிடிச்சி.
அது மாதிரி தான் வடிவேலு சுப்பிரமணி வேலை வெங்கடாசம் ஆட்சி கிடக்குறாங்க. ஒரு சாமி வந்த பாட்ட காலம்.
ஆ என்னங்க பகவான்.
மச்சான் என்ன ஒரு டயர்டாக்குறா தமிழ்நாட்டு பையா மேல பகவான் வந்தாடுறா.
ஓ அப்படியே உடம்புலாம் என்ன ஆச்சு? ஓ ஏன் மேலையா?
ஏழு மலையா?
அடா பாய், நான் குளிச்சே மூணு மாசம் மூணு அதான் ஆறு மாசம் ஆகுதுடா.
ஆ ஏ
ஐயா என் குடும்பத்தை பத்தி கேட்டியா?
ஓ என் குடும்பத்தை பத்தி கேட்டான், உன் குடும்பத்தை பத்தி கேட்ட மச்சான்.
ஆ ஆ
நல்ல கண்ணி போன போன தானா வரமாட்டான்.
போ எந்த நத்திரா எந்த நல்ல கையிலையா?
அது வராது.
எந்த நாள் நல்ல கையிலையா?
பின்னாடி தள்ளுறா.
போனது போனதானா.
ஏடா
அம்மா இங்க இருந்து அது சொல்றேன்.
ஆண்டவா
மாதவா
அண்டவா கோவிந்த கண்ணா ஹரி கோபால
கோவிந்த கண்ணா ஹரி கோபால கண்ணா கோவிந்த கண்ணா ஹரி கோபால கண்ணா உன் பாத பாத
ஸ்ட்ரைட்டா ஒரே வீடியோ. அதுல இருக்கிற பந்தலுக்கு இதுல இருக்கிற பந்தலுக்கு வித்தியாச வித்தியாசமா தெரியுதா? இதுல பாத்துட்டு அதுல பார்த்தா டார்க் தெரியுது.
பாதத்தை மாதவ அநேக வந்தனும்.
என் பாதத்தை பணிந்தபடியால் என்றென்றும் சுபசேமமாக வாழ்ந்திருப்பாய்.
பன்னெண்டு ஆகுது.
ஒரு பண்டை ஆகுது.
இருந்தாலும் இப்பேற்பட்ட சபையில் வந்திருக்கக்கூடிய
ஏய் ஆமா
எ- எதுல வாங்கினாலும் அஞ்சு நிமிஷம் ஸ்பீட் தான் போகும்.
கடவுள் யார் என்று தெரியுமா?
சொன்னால் தெரியுங்க.
சொன்னா தெரியும், இல்லனா தெரியாது.
ஆமா தெரியாது. ஆஹா ஏய் ஆமா
தெளிவாக எடுத்துரைக்க வேண்டும், அப்படித்தானே? மாமரையை வந்த சோமுகன் தன்னை கொன்ற,
மாமரையக்க வந்த சோமுகன் தன்னை கொன்ற,
மாமரையை வந்த சோமுகன் தன்னை கொன்ற
மாமரையக்க வந்த சோமுகன் தன்னை கொன்ற.
மாயன் போலுவதாகினே. திரு மூவரில் ஒருவன், திரு மூவரில் ஒருவன் மாயவன் போலுவதாகினே. பக்தா, இப்போதாவது தெளிவாக தெரியுமா?
பகவானே தெளிவாக எடுத்து உரைத்தால் போதும்.
தெளிவாக எடுத்து சொன்னால் போதும்.
ஆமா ஆமா.
மறை என்றால் என்னவென்று தெரியுமா?
மரணா எனக்கு தெரியாத கூட இருக்குமா?
என்ன மறை?
இது பம்ப் செட் மர போட்டு திருவுறாங்களே, போல்ட் நெட் போட்டு டைட் பண்றாங்களே.
மறை மறை இரண்டு பொருட்கள்.
ஏய்
மறை என்றால் நான்கு வேதம்.
வேதம், திக், யசூர், தாமா, அதர்வனம்.
ரிக், யசூர், சாமம், அதர்வனம். இப்படி சொல்லக்கூடிய நான்கு வேதமே.